மலையாள நடிகரும் அமைச்சருமான கணேஷ்குமார் அவர்கள் சட்டமன்றத்தில் இயேசுவின் திருவசனங்களை கூறியுள்ளார். அவர் இயேசுவின் திருவசனங்களை கூறி விளக்கமளித்திருப்பது அங்கிருந்த அனைவரையும் ஆச்சரியத்திற்குள்ளாக்கியது. அவர் கூறியிருப்பதாவது: சார், இந்த போராட்டம் யாரால் நடத்தப்படுது, யாருக்கு வேண்டி நடத்தப்படுது என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யாத ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி அவர்களை இழிவுபடுத்த மற்றவர்கள் முயற்சிக்கும் போது நாம் ஒரு விஷயத்தை மனதில் கொள்ள வேண்டும். இன்றைக்கு எங்கள் மேல் சுமத்துற குற்றத்தை நாளை உங்கள் மேல் சுமத்துவார்கள். மீடியாவில் பேசுறதை பார்த்தால் என் மேல் இருக்கிற வைராக்கியத்தை காட்டுற மாதிரி தான் இருக்கு. ஒரு ஆளை பழி தீர்க்க கூடியதாகத்தான் இன்றைய மீடியா இருக்கிறது. ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இன்றைக்கு அது எனக்கு எதிராக இருக்கும், நாளைக்கு அது உங்களுக்கு எதிராக மாறும். இதை பற்றி கூடுதலாக சொல்ல ஒன்றுமில்லை. இயேசுநாதருடைய பைபிளில் தெளிவாக இதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 59:5 முதல் 15 வரை வாசிக்கும் போது தெரியும் இப்போது கேரளாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. இதை நான் சொல்லவில்லை, 2000 ஆண்டுகளுக்கு முன்னே பைபிளில் எழுதப்பட்டது இன்று இங்கே நடக்கிறது என்று இயேசுவின் திருவசனத்தை மேற்கோள் காட்டி சட்டசபையில் பேசியுள்ளார் அமைச்சர்.